Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு Tnpsc பொதுத்தமிழ் அறநூல் தொடர்பான செய்திகள் டாபிக் கீழே வர நான்மணிக்கடிகை gk கொஷின் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான்மணிக்கடிகை நூல் ஆசிரியர் யார்? விடை விளிம்பி நாகனார். நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர் விளிம்பி நாகனார். இதில் விளிம்பி என்பது எதை குறிக்கும்? விடை ஊர் பெயர். நாகனார் என்பது புலவரின் இயற்பெயர். மடைக்கு விளக்கம் மடவாள் மடவாள் தனக்குத் தகைசால் புலவர் இப்பாடல் ஆசிரியர் யார்? விடை விளிம்பி நாகனார். மனைக்கு விளக்கம் மடவாள் இப்பாடலில் மடவாள் என்பதன் பொருள் என்ன? விடை பெண். நான்மணிக்கடிகை என்பதன் பொருள் என்ன? விடை நான்கு மணிகள் கொண்ட அணிகலன். யார் அறிவார் நல்லாள் பிறக்கும் குடி இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகையில் கடவுள் வாழ்த்து யாரை பற்றி குறிப்பிடுகிறது? விடை திருமால். இளமை பருவத்துக் கல்லாமை குற்றம் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகை இயற்றப்பட்ட காலம் எது? விடை நான்காம் நூற்றாண்டு. நான்மணிக்கடிகை எனும் சொல்லில் கடிகை என்பதன் பொருள் என்ன? விடை தோள்வளை. நான்மணிக்கடிகையில் எத்தனை பாடல்களை ஜி யு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார்?
விடை இரண்டு பாடல்கள். ஏழு மற்றும் நூறாவது என்ற இரண்டு பாடல்கள். நான்மணிக்கடிகை டேஷ் நூல்களுள் ஒன்று. விடை பதினெண்கீழ்க்கணக்கு நூல். நான்மணிக்கடிகை என்பதில் கடிகை என்பதன் பொருள் என்ன? விடை அணிகலன். நான்மணிக்கடிகையில் ஒவ்வொரு பாட்டும் எத்தனை அறக்கருத்துக்களை கூறுகின்றன? விடை நான்கு. தகைசால் என்பதன் பொருள் என்ன? விடை பண்பில் சிறந்த. நான்மணிக்கடிகையில் உள்ள நான்கு அணிகலன்களில் பொருந்தாதது முத்து, பவளம், வைரம், மாணிக்கம் மற்றும் மரகதம். விடை வைரம். துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? விடை நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகையில் உள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கை? விடை நூற்றி நான்கு. விளிம்பி நாகனார் எந்த சமயத்தை சார்ந்தவர்? விடை வைணவம். அம்மை எனும் வனப்பு வகையை சார்ந்த நூல் எது? விடை நான்மணிக்கடிகை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.